ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என நாடி வந்த கோலேன் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோதயாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஜூலை 27 முதல் ஆகஸ்ட் 2ஆம் தேதி வரைக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு 5வது ராசி. சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சூரிய பகவான் தன்னுடைய வீட்டிற்கு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய நேரம் இது. இந்த வாரம் எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் எதுலேயுமே நம்பர் 1ஆக இருக்கக்கூடியவர்கள், விஐபிகள்னு சொல்லணும். எல்லா விஷயம் எதுலேயும் ஒரு பெரிய கீ போஸ்ட்டில் ஒரு மேனேஜராக இருப்பீங்க, இல்லை ஒரு கீ போஸ்ட்டில் இருப்பீங்க. அது கம்பெனியாக இருக்கட்டும், இல்லை அரசு உத்தியோகத்தில் கூட ஒரு மெயினான போஸ்ட்டில் தான் இருப்பீங்க. பட் இருந்தாலும் கலைத்துறையிலையும் அப்படித்தான். இருந்த போதிலும் உங்கள் ராசிநாதன் இப்பொழுது 12ஆம் இடத்தில் இருப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையோடு தான் இருக்கணும். ஏன்னா பின்னடைவு சந்திக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். உங்களுக்கு அதெல்லாம் நீங்கள் எதிலையும் நம்பர் 1ஆக இருக்கக்கூடியவங்க, பின்னடைவு வந்தால் நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்க இல்லையா? அதனால் எச்சரிக்கையோடு இருந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் சமாளிச்சுப்பீங்க. மற்றபடி இதில் மக நட்சத்திரம், பூரம், உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. பாருங்கள், சூப்பரான மற்ற விஷயங்களை பார்ப்போம் பாருங்கள். 2க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்ற புதன் 11இல் சூப்பராக இருக்கார். நம்பர் 1 நம்ம ஓகே. அடுத்தது 11இல் குருவே இருக்கார். இது எல்லாத்த விட அது 5 குடையவனாக இருக்கார். 11இல் குருவே இருக்கார். இதையும் தாண்டி உங்களுக்கு 10 குடைய சுக்கிர பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். அது எல்லாத்த விட சூப்பர். அப்போது 3 கிரகங்களும் ஒரு முத்தாய்ப்பான ஒரு விஷயத்தில் உங்களுக்கு செய்ய குரு பார்வை வேற கோடி நன்மை. இதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு இன்னும் ஒரு அற்புதமான விஷயம், சனி 8ல் இருக்கார். அஷ்டமத்து சனி போயிட்டுருக்குங்க. நீங்கள் என்னங்க என்னென்னோ சொல்கிறீங்க, நாங்களே கஷ்டத்தில் இருக்கோம்னா. இல்லை, சனி 8ல் தான் இருக்குது.
ஆனால் வக்ரமாக இருக்குது. இப்போ வக்ரமாக இருந்தால் முன்வீட்டு பலனை செய்வார். அப்போ 7ஆம் இடத்துல சனி இருந்தால் என்ன பலனை செஞ்சார்? கொஞ்சம் போகிற இடம்லாம் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், விரோதம் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி இவ 8ங்கிறது அசிங்கங்க, அவமானங்க, ஏகப்பட்ட பிரச்சனை. ஆனால் 7ங்கிறது அந்த அளவுக்கு இல்லையே. அஷ்டமத்து சனிங்கிறது வேற, சப்தம சனிங்கிறது வேற. அது டோட்டலாக வந்து அது 100%னா இது 30% தான். இது ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக மிக உன்னதமாக இருப்பதால் இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரம் என்று சொல்லலாம். அற்புதமாக இருக்கும், பயப்படாதீங்க. அஷ்டமத்து சனி இருக்குங்க, என்னங்க நீங்கள் என்னென்ன சொல்லிட்டு, அது வந்து இருக்கட்டும். ஆனால் அவர் வக்ரமாக இருக்கார். வக்ரமாக இருக்கார் அப்படின்னும் பொழுது பயப்பட தேவையில்லை. அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் ராசியில் கேது இருக்கார். நீங்கள் வந்து பெரும்பாலும் எல்லாருக்கும் ஈகை மனப்பான்மை உடைய கேரக்டர், நீங்கள் எல்லாருக்கும் உதவணுன்ற ஒரு எண்ணம் உடையவங்க. ஆனால் கேது ராசியில் வந்து உக்காந்துருக்குன்னு சொன்னதை உக்காந்தா என்ன ஆகும் அப்படின்னா, விட்டேத்தியாக இருப்பீங்க, தனிமை விரும்பியாக இருப்பீங்க, ஏகாந்த விரும்பியாக இருப்பீங்க. ஒரு 4 பேரோட சேர்ந்து இருக்கக்கூடியவர்கள் இப்போ தனிமையாக போவீங்க, ஏதாவது பேசுவீங்க. கொஞ்சம் 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஞானம் இருக்கும், ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லணும். சரி, 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது. படபடபடன்னு பேசுவீங்க. என்ன பேசுகிறேன்னு கூட தெரியாமல் நீங்கள் மட்டும் அப்படியே வார்த்தையை அள்ளி வீசுவீங்க. ஏன்னா 2க்கும் 11க்கும் உடையவன் நல்ல நிலையில் இருக்கான், குருவோடு இருக்கான். ஆனால் 2ல் செவ்வாய் இருக்குது பார்த்தீங்களா? அப்படின்னா வாக்கு வன்மையால் சில பிரச்சனைகள் வரும். மைனஸும் சொல்ல கடமைப்பட்டிருக்கும் இல்லையா? அப்போ நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த வாரம் 2ல் செவ்வாய் இருக்கிறதால இந்த வாரம் நீங்கள் வந்து பேசுகிறது கொஞ்சம் வழக்கத்துக்கு மாறாக கொஞ்சம் ஸ்பீடாக பேசுவீங்க, படபடன்னு பேசுவீங்க. பேசுகிறத கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக யோசனை பண்ணி பேசுனீங்கன்னா எந்த பிரச்சனையும், டைம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. பாருங்கள், 2க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்ற புத பகவான் 2 11 லிங்க் இருக்குது பாருங்கள், சூப்பர். அங்கே குருவும் இருக்கார், சுக்கிரனும் இருக்கார், 10 குடைவன். அடாடா, அற்புதமான வாரங்க இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு. இந்த வாரம் கிரகங்கள் அப்படி அள்ளி கொட்ட போகுது, பண மழை பொழிய போகிறது. குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாம் நடக்கும். காது குத்து, சீமந்தம், பிள்ளைகளுக்கு திருமணம் எல்லாம் ஏழாம் வீட்டை குரு பார்க்குறார்.
திருமணம் கைகூடி வரும். சூப்பர். அப்போது உங்களை பொறுத்தவரை 10 குடையவன் 11 இருக்கார். தொழில் ரீதியாக பெருசாக சாதிக்க போகிறீங்க. தொழில் பண்ணுறவங்க சாதிக்க போகிறீங்க. இல்லை நீங்கள் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க, இல்லை பத்திரிகை துறை, மீடியா துறை, எந்த தொழிலில் இருந்தாலும் சாதனை ஒன்றே நிச்சயமாக இந்த வாரம் இருக்கும். சாதனையாளர்கள் பட்டியலில் நீங்கள் வருவீங்க. அந்த அளவுக்கு இந்த சிம்மராசி அன்பர்கள் எதிலும் எங்கும் நம்பர் 1. ஆனால் கிரகங்களும் இப்போ அற்புதமாக உங்களை நம்பர் 1ஆக இன்னும் மேலும் ஆக்கிறதால சாதனையாளர் பட்டியலில் இடம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள். இப்போது நீங்கள் பத்திரிகை துறையில் இருக்கீங்க, அதில் சாதனை பண்ணுவீங்க. சுக்கிரன் சினிமா துறையில் இருக்கீங்க, அதில் சாதனை பண்ணுவீங்க. குரு இது நீதித்துறையில் இருப்பீங்களே, நீதித்துறையில் இருப்பீங்க, அதில் சாதனை பண்ணுவீங்க. இல்லை ஆன்மீகத்தில் இருப்பீங்க, அதில் சாதனை பண்ணுவீங்க. இப்படி சாதனையாளர்கள் பட்டியலில் நீங்கள் முதல் வரிசையில் முதலிடம் பிடிப்பீர்கள்னு சொல்லலாம். ஏன்னா நேரம் நல்லா இருக்குது, பண மழை பொழிய போகிறது. மூணாம் இடம் எடுக்கின்ற காரியங்கள் 100% வெற்றி நிச்சயமாக உண்டு. இளைய சகோதரத்தால் ஆதரவு உண்டு. குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் உண்டு. பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். சீட்டாட்டம், ரேசில், lottery, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு அற்புதமான ஒரு வாரம், சந்தோஷமான ஒரு வாரம். அஞ்சாம் இடத்தை குரு பார்த்தாலே சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. சந்தோஷமாக இருப்பீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு குலதெய்வத்தின் அனுகிரகம் உண்டு. பூர்வீகத்திற்கு அடிக்கடி சென்று வருவீர்கள். குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க. செவ்வாய் நான் அந்த அஞ்சாம் வீட்டை பார்க்கறதால கண்ணிலிருந்து பார்க்குறார். அதனால் பூர்வீகத்தில் வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, அப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க. கண்டிப்பாக செய்வீங்க. சுபத்தன்மையில் முடியும். ஏழில் ராகு இருக்கப்படாது, ஆனால் இருக்காரே. ஆனால் குரு பார்க்குறார். அதனால் ரெக்டிஃபிகேஷன் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மைனஸ் பண்ண வேண்டிய, அதாவது கெடுதல் பண்ண வேண்டிய ராகு நல்லதே பண்ணுவார். நல்லதும் பண்ணுவார், கெடுதலும் பண்ணுவார். ஏழில் ராகு இருந்தால் குடும்பத்தையும் பிரிப்பார், வெளிநாட்டுக்கும் அனுப்புவார், எல்லாத்தையும் செய்வார். அப்போ அப்படி இருக்கும் பொழுது இப்போ ஏழில் ராகு இருந்து குரு பார்வையில் இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். இந்த வாரம் அதற்கான அமைப்புகள், ஏற்பாடுகள் நடக்கும். வெளிநாடு போவீங்க.
அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, electrical, electronical goods, computer, laptop போன்ற பெரிய, அதாவது அது தயாரிப்பாளர், உற்பத்தியாளர்கள், விற்பனையாளர்கள், அதை பயன்படுத்தக்கூடியவர்கள் அத்தனை பேர்களுக்கும் அற்புதமான நேரம். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும் அப்படின்னு சொல்லணும். சனி பகவானை பற்றி நம்ம சொல்லிட்டோம். 8ல் இருந்தாலும் நீங்கள் சனிக்கு வழிபாடு பண்ணிக்கிங்க, சனி பகவானை வழிபாடு பண்ணிக்கிங்க. பட் இருந்தாலும் அவர் வந்து கெடுதல் பண்ண மாட்டார். அப்படி செஞ்சாலும் 30% தான், கோச்சாரமே 30% தான் மொத்த பலனே. அப்போ அதில் வந்து என்ன இருக்குது? மற்றபடி பயப்படலாம் தேவையில்லை. இதில் பாருங்கள், 10ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். யார் ஒருவனுக்கு சனி 10ஆம் இடத்தை பார்த்தால் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மேலாமணிக்கே வேலை பார்க்க முடியாது, டென்ஷனாக இருக்கும், பரபரப்பாக இருக்கும், வியர்வை சிந்தி உழைக்கணும், அதிகப்படியான லெபோரியஸ் நிச்சயமாக தேவைப்படும். அப்போ இன்புட் இருக்குன்னு சொன்னால் அவுட்புட் கண்டிப்பாக. 11ல் ஏற்கனவே 3 கிரகங்கள் கோடீஸ்வர யோகம், அதாவது வரும் பண மழை பொழிய போகிறது என்று சொல்லலாம். சூப்பர். சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, வணிகத்துறை, மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கம்பெனிஸ்லாம் வச்சு நடத்துவாங்க. அவங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. தொழில், வர்த்தகம், உத்தியோகம் மேன்மை அடையக்கூடிய காலம். வருமானம் மும்மடங்கு 3 மடங்கு வருமானம் கிடைக்கக்கூடிய காலம். கணவன் மனைவி ஒற்றுமை, பிள்ளைகளால் வளர்ச்சி, பிள்ளைகளுடைய வளர்ச்சியை கண்டு நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. ஊரே உங்களை பாராட்டும். பரிகாரம் என்று சொன்னால் ராசியில் கேது இருப்பதால் பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். 7இல் ராகு இருப்பதால் பட்டீஸ்வரம் துர்க்கையை வழிபாடு செய்து விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இந்த வாரம் அமோகமான ஒரு வாரம், சூப்பரான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி, வாழ்க வளமுடன். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.